பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிடர் கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நாட்டில் வேறு எந்த அமைப்புகளும் எந்த இயக்கங்களும் செய்யாத மிகப்பெரிய இந்த நாட்டிற்கு இப்பொழுது தேவையான ஒரு பிரச்சார திருமண கூட்டம், சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, மூட நம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை கடமைகளான ஆர்டிகல் 51AH பிரிவை பரப்புரை செய்யக்கூடிய விதத்தில் தமிழ்நாடு முழுவதும் திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சொன்ன அந்த அறிவுறுத்தின் பேரில் நாடு முழுவதும் இது போன்ற பிரச்சார கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் கூடுவாஞ்சேரியிலே தனக்கு இருக்கக்கூடிய பணிகளை கூட விட்டுவிட்டு தந்தை பெரியாரின் கருத்துக்களையும் திராவிடர் இயக்க திராவிடர் கழக கொள்கைகளையும் பரப்புவதே தன்னுடைய பணி என்று அதை நாள்தோறும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கூடுவாஞ்சேரியினுடைய நகர செயலாளர் ஐயா மானமிகு மா ராசு அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், இங்கே அனைவரையும் வரவேற்றிருக்கக்கூடிய நகர தலைவர் ஐயா மானமிகு ராமலிங்கம் அவர்களே, மன்னிக்கணும் ஐயா மகாலிங்கம் அவர்களே, இங்கே முன்னிலை ஏற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய அண்ணன் மாவட்டத்தினுடைய தலைவர் முத்தையன் அவர்களே, அதே போல தோழர் மோகன்ராஜ் அவர்களே, தாம்பர நகர செயலாளர், மற்றும் இங்க பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பதிவு செய்து உடனுக்குடன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் பார்க்கக்கூடிய விதத்தில் இதை பதிவாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அறிவு வழி காணொலி காட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் தாமோதரன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் காவல் அதிகாரி ஆய்வாளரான ஐயா கருணாநிதி அவர்களே, பூவையை சேர்ந்த ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களே, ஐயா பழனிசாமி அவர்களே, ஐயா தனசேகரன் அவர்களே, ஐயா சந்திரசேகர் அவர்களே, ஐயா ராமச்சந்திரன் அவர்களே, கரசங்கால் கதிர்வேல் ஐயா அவர்களே, சித்தமல்லி தமிழன்பு அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்தை ஆங்காங்கே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் நண்பர்களே, ஏதோ போற போக்குல ஏதோ ஒரு சின்ன பொண்ணு பேசிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போகக்கூடிய அக்காக்களே, அம்மாக்களே, அண்ணன்களே, மற்றும் இங்க நமக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பு மிகுந்த காவல்துறை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு முன்னால் பேசின ஐயா வந்து, நான் இன்றைக்கு மனிதனாக உணர்கிறேன் என்றால் எனக்கு சுயமரியாதை உள்ளது என்று அவர் தன்னுடைய பேச்சில குறிப்பிட்டு சொன்னார். அது என்ன சுயமரியாதை? சில பேருக்கு உங்களுக்கு சுயமரியாதை என்ன, இதுக்கு ஒரு கட்சி, இதுக்கு ஒரு கூட்டமா அப்படின்னு சில பேர் விதண்டா விதமா கேள்வி கேட்கலாம். மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒரு அறிவு, ஒரு உணர்வு அப்படின்னா சுயமரியாதை. அது என்ன அப்படின்னா, நான் ஒரு மாட்டை நம்ம அடிச்சோன்னா என்ன பண்ணும்? அது வந்து கண்ணீர் விட்டு அழும். ஒரு நாயை கல்லு தூக்குனா என்ன பண்ணா பயந்துட்டு ஓடும். ஆனால் ஒரு மனிதரை நாம் பலார்னு அரைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவரால் திருப்பி அடிக்க முடியும், அட்லீஸ்ட் கடிக்கவாவது வருவாரு. அதே குறிப்பு நம்ம மனிதர்களை பார்த்து உனக்கு அறிவு இருக்குதான்னு கேட்டா கோவம் வந்துடும். கம்ப்யூட்டர் இருக்கு பாருங்க, இன்டர்நெட் இருக்கு பாருங்க, மனிதர்களை விட அதிகமாக வேலை செய்யக்கூடிய அறிவியல் சாதனம். ஆனால் அந்த சாதனத்துக்கு பேச தெரியுமா? அந்த கம்ப்யூட்டரை வச்சு காரி துப்புனா கம்ப்யூட்டர் என்ன பண்ண, ஒண்ணும் பண்ணாது. ஆனால் ஒரு சக மனிதனை பார்த்து காரி துப்புனா என்ன பண்ணுவாங்க? ஏண்டா எவ்வளவு தைரியம் என்ன இந்த காரி துப்புன்னு பலார்னு அடிப்பாங்களா? அதற்கு பெயர் தான் சுயமரியாதை. இந்த மண்ணில் சுயமரியாதை என்பதை இருக்கக்கூடாது என்பதற்காக நம் மீது திணிக்கப்பட்ட கடவுள், மதம், ஜாதி, கலாச்சாரம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடல் என்று சொல்லி நாடு முழுவதும் பட்டி தொட்டிகள் எல்லாம் தன்னுடைய மூத்திரப்பையை கையில் எடுத்துக்கொண்டு 94 வயதில் இந்த மக்களுக்காக மானமும் அறிவும் அழகு என்று தந்தை பெரியார் நமக்காக போராடினாரே, அவர் காட்டிய வழியில் தான் திராவிடர் கழகம் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்கிறது. இந்த சுயமரியாதை என்பது யாருக்குமே இருக்கக்கூடாது. சில பேரு இன்னைக்கு என்ன பண்றோம், ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போறோம், டிராபிக் ரூல்ஸ் எல்லாம் மதிக்காம ஹார்ன் அடிச்சுக்கிட்டு போறோம். ஆனால் ஒரு காலகட்டத்துல தெருவுல நடக்கிறதுக்கு நமக்கு வழி இல்லை, நமக்கு பிடிச்ச சட்டை போட முடியாது, பிடிச்ச பேண்ட் போட முடியாது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தம்பிங்க எல்லாம் போடுற பேண்ட் எப்ப அவந்து விழுன்னு தெரியாத அளவுக்கு போடுறாங்க, ஃபேஷன் ஆயிடுச்சு. அது நல்லா இருக்கிற பேண்ட் 4 கோடு போட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம கூட அதை பார்த்தோங்க, ஐயோ பாக்குறதுக்கு பையன் டீசெண்டா இருக்கான், வறுமையில இருக்கான் போல இருக்கு, நல்ல பேண்ட் போடுறதுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஒரு பேண்டோட விலை 1000 ரூபாய் 2000 ரூபாய் இருக்கும். அந்த பேண்ட்டை 4 பக்கம் கிழிச்சு விட்டு கேட்டா இதான் ஸ்டைலு ஸ்டைலு ரஜினி சொல்றாரு பாருங்க, அந்த மாதிரி. அப்படி இன்னைக்கு நம்ம உடை உடுத்துறோம்.
பெண்களும் கூட பாருங்க, ரெண்டு சைடு கை இல்லாத சட்டையெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் என்ன சும்மாவா? ஆனால் இன்றைக்கு அந்த உரிமை இருக்கு. ஒரு காலகட்டத்தில் பெண்களுக்கு ரவிக்கை அணிவதற்கு உரிமை இருந்துச்சா? ஆண்களுக்கு மேல் சட்டை அணிய உரிமை இருந்துச்சா அப்படின்னா கிடையாது. ஏனால் நீங்க எல்லாம் கீழ் ஜாதி, இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்று இந்த நாட்டில் அறிவிக்கப்படாத சட்டம் இருந்தது. எனக்கு தங்கல் ஒரு படம் வந்திருக்கு பாருங்க, அதுல ஒரே ஒரு காட்சி, அதை ரொம்ப எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பெண்கள்லாம் அந்த ரவிக்கையை போட்டுட்டு இது என்னது ரொம்ப இறுக்கமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவர்களோட முகத்தை பார்த்தா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி தெரியும். ஏனால் காலம் காலமாக ஜாக்கெட் அணியாத ஒரு சமூகத்திற்கு பெண்களுக்கு நீங்க ஜாக்கெட் போடுவதற்கு உங்களுக்கு உரிமை உண்டுன்னு அதை போடும்போது அந்த பெண்கள் அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் இந்த நாட்டில் பெண்களுக்கு ரவிக்கை அணிவதற்கு கூட உரிமை இல்லாமல் இருந்தது. காரணம் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படிதான். அதனால் நீங்க இதெல்லாம் போடக்கூடாது, காலில் செருப்பு அணியக்கூடாது, படிக்க கூடாது என்கின்ற இந்த நிலையெல்லாம் மாற்றி எந்தெந்த மனிதருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதோ அவர்களெல்லாம் படிக்க வேண்டும், பட்டங்கள் ஆள வேண்டும் என்று அதற்காக தொடங்கப்பட்ட இயக்கத்தின் பெயர் தான் சுயமரியாதை இயக்கம். இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம கவுண்டமணி படத்துல அவர் ஒரு காட்சி வரும், வெட்டியான் வேலையை அவர் செய்வார், இந்த பணங்கள்லாம் எரிக்கக்கூடிய வேலை. அப்ப என்ன பண்ணுவாரு, அவர் மாலத்தை கழுத்துல மாட்டிட்டு அவங்க பையனை கூட்டிட்டு வருவாரு. அப்ப ஒரு ஐயர் வருவாரு, கேட்பாரு, எங்கடா மணிவா போற அப்படின்னு சொல்லிட்டு, என் பிள்ளைங்க நான் பள்ளிக்கூடம் சேர்க்க போறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த ஐயர் கேட்பாரு, உன் பிள்ளை எல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டா அப்ப வெட்டியா வேலையை யார் செய்வான்னு கேட்பாரு. அதற்கு அவர் திருப்பி பதில் சொல்லுவாரு, இத்தனை காலமா நாங்க செஞ்சோமே, நீயும் உன் பிள்ளைய போய் வெட்டியா வேலை செய்யும்னு சொல்லி கவுண்டமணி சொல்வார். இந்த உணர்வு தான் சுயமரியாதை. இது எங்கிருந்து வந்ததுன்னா தந்தை பெரியாரிடத்திலே வந்தது. எனக்கு ஏன் படிக்க கூடாது, எனக்கு ஏன் நான் நல்ல சட்டை போடக்கூடாது, நான் ஏன் நடக்க கூடாது அப்படின்னு கேள்விகளை கேட்டு, அது உன் தலையில் எழுதி வைக்கப்பட்ட விதி, அது கடவுள் அதை சொன்னார் என்றால் அந்த கடவுளையும் நான் மாற்றி காட்டுவேன் என்று ஒற்றை ஆளாக இருந்து இது போன்ற தெருமுனை கூட்டங்களை, மாநாடுகளை, பொதுக்கூட்டங்களை நடத்திதான் இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் சுயமரியாதை மீட்டெடுத்தவர் தலைவர் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் தொடங்கிய இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா.
அடுத்தது பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கை ஒழிப்பு. இது நம்ம காலம் காலமாக திராவிடர் கழகம் செய்யக்கூடிய பிரச்சாரம் தான். எனக்கு மூட நம்பிக்கைகள் பல விதம், ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். சொல்ல போனா அரசியல் ரீதியா ஒரு மூட நம்பிக்கை என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் இன்றைக்கு பெண்களுக்கான பல சட்டங்களை திட்டங்களை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் அண்ணன் என்று சொல்லக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்கான பல சட்டங்களை திட்டங்களை போடுறார். ஆனால் ஒரு மாவஸ்தை இருந்தாரு தமிழ்நாட்டுல, இப்ப இருக்காரான்னு தெரியல. 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்ப பார்த்தாலும் மைக்கு முன்னாடி வந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அவர் ஒரு பதில் சொல்வாரு. கூடுவாஞ்சேரிக்கு எப்படி போகணும்னு கேட்டா அவர் என்ன சொல்வாரு, செங்கல்பட்டுக்கு வழி சொல்வாரு, இல்ல விழுப்புரத்துக்கு வழி சொல்வாரு. அப்படிப்பட்ட அந்த நபரு ஸ்டாலினுக்கெல்லாம் முதல்வர் ஆக வேண்டிய தகுதி கிடையாது, முதல்வர் அவர் ஆகவே முடியாது, ஏன்னா அவருக்கு ஜாதகம் சரியில்லை, 8 கட்டம் சரியில்லை, 9 கட்டம் சரியில்லைன்னு சொல்லி இன்னைக்கு அவருக்குதான் 8 கட்டம் 10 கட்டம் சரியில்லாம தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருக்கிறாருன்னே தெரியல. அத்தனை விதமான மூட நம்பிக்கைகளை எல்லாம், அரசியல் மூட நம்பிக்கைகளை அடிச்சு உதைச்சு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக ஏன் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய விதத்தில் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இருக்கிறார்கள். அப்போ ஏன் இந்த மாதிரியான ஒரு பொய் பரப்புரைய அரசியல் ரீதியா செய்யறாங்கன்னா, அவர் அவ்வளவுதான், அவருக்கு ஜாதக சரியில்லை, முதலமைச்சர் ஆக மாட்டாரு, அதனால மக்கள் ஓட்டு போட தேவையில்லை என்பதை மறைமுகமா சொன்னாங்க. ஆனால் மக்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இவர்தான் உங்களுக்கு முதல்வராக வேண்டும் என்று வாக்களிச்சாங்க. இந்த மூட நம்பிக்கைன்னு எடுத்துக்கிட்டா இந்தியா முழுவதும் இன்றைக்கு புது புது மூட நம்பிக்கைகளை வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுடைய நம்பிக்கை என்பது வேறு, ஆனால் அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி தனக்கான வேலைகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் பாஜகவும் சிறப்பா செஞ்சுட்டு இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அட்சய திருதின்ற ஒரு விழா, அதாவது ஒரு பண்டிகை வந்திருக்குமா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனால் இன்றைக்கு வருஷம் வருஷம் வந்தாலே என்ன பண்ணிடுறாங்க, இந்த பக்கம் நாங்க ஆஃபர் கொடுக்குறோம், இந்த நகையை வாங்கினா நாங்க தள்ளுபடி கொடுக்குறோம், ஜிஎஸ்டியை குறைக்கிறோம், ஜிஎஸ்டியை குறைக்க மாட்டாங்க, இப்படி பல விதமான சலுகைகளை கொடுக்குறாங்க. ஏன்? அட்சய திருதியை அன்னைக்கு விளம்பரங்கள் கொடுப்பதன் மூலமாக செல்வ செழிப்பா இருக்கலாம். யார் செல்வ செழிப்பா இருக்க முடியும்? வேலைக்கு போய் உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய பெண்கள் எப்படியாவது அன்னைக்கு ஒரே ஒரு கிராம் குண்டுமணியாவது நம்ம எடுத்துடணும்னு சொல்லி அன்னைக்கு கட்டாயப்படுத்தி அவங்கள நகை வாங்கி வைக்கிறாங்களே. உள்ளபடியே மனசாட்சியோடு சொல்லுங்க, போன வருஷமா இதே அட்சய திருதிக்கு நீங்க நகை வாங்கிருக்கீங்க, அது என்னைக்காவது குட்டி போட்டுச்சா, பேரம்ப போட்டுச்சா? இல்லையே. இதே வருஷம் நம்ம அதே மாதிரிதான் கஷ்டத்துல இருக்கோம். ஆனா யாரு செல்வ செழிப்பா இருக்கா? கடைக்காரரும் இந்த முதலாளிகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவர்களும் கார்பரேட் நிறுவனத்தை சேர்ந்தவர்களும் தான் என்ன பண்றாங்க, நல்ல மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இப்படிதான் ஒவ்வொரு பண்டிகைகளாக நம்ம மீது துணிக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல நிறைய பண்டிகை. ஆடி மாசம் வந்தாலே போதும், நம்ம எல்லா ஈஸ்வரியோட பாட்டு இல்லாத இடங்களும் இருக்காது. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எங்க வீட்டுக்கு வந்து உக்காந்து போ அத்தா, எல்லா இடத்துலயும் இந்த பாட்டு. நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் ஒடுக்க அடிச்சு பாட்டு பாடி நல்லா தூங்குற குழந்தை கூட அலறி எழுந்து அழுகுற மாதிரி பாடல். இது ஒரு பக்கம். மாரியாத்தா முடிஞ்சிருச்சு, அடுத்தது மேரியாத்தா. இப்ப பாத யாத்திரை போகிறாங்க. எப்படியாவது மக்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரணுன்றதுக்காக வருஷம் வருஷம் போய்தான் இருக்கிறாங்க. அடுத்த பண்டிகை திங்கக்கிழமை நம்ம கிருஷ்ணர் பிறக்க போறாரு. எத்தனாவது பிறந்த நாள் எத்தனாவது பர்த்டேன்னு தெரியல. அடுத்தது நம்ம அடுத்த மாதம் நம்ம விநாயகர் பிறப்பாரு. இப்படி கடவுளுக்கு ஒரு பர்த்டே நம்மளும் கொண்டாடிட்டு இருப்போம். ஆனா நீங்க நினைச்சு பாருங்க, இதுல பெண்களுக்கு தான் பெரிய வேலை. கிருஷ்ணர் பிறந்த நாளுக்கு என்ன பண்ணணும்? வீட்டுல பலகாரங்கள் செய்யணும். அடுத்து பிள்ளையார் பிறந்த நாளைக்கு என்ன பண்ணணும்? கொழுக்கட்டையில ஆரம்பிச்சு பொங்கல், வடை, பாயாசம் எல்லாம் செய்யணும். இதுல வந்து அதிகமான வேலைகள் யாருன்னா பெண்களுக்கு தான். இது எல்லாம் உங்கள் நம்பிக்கை என்று சொன்னால் பிள்ளையார் சிலையை வச்சு அதன் மூலமாக கலவரங்களை ஏற்படுத்துவதற்காகத்தான் பெரிய பெரிய சிலைகளை வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம கூட்டம் நடத்துறோம், அறிவியல் பிரச்சாரத்தை பயன்படுத்துறோம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய கருத்துக்களை பேசுறோம். இங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா? காவல்துறை அவங்க பாட்டுல உட்கார்ந்து அவங்க செல்போனை பார்க்கலாம், போன் பேசலாம், எது வேணா பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இங்க நடக்காது. ஆனால் நீங்க பாருங்க, அடுத்த செப்டம்பர் ஒவ்வொரு இடத்துலயும் பிள்ளையார். இன்னைக்கு பிள்ளையார் கூட பாருங்க, AK-47 Pillaiyar வந்துட்டாரு, ஒவ்வொரு டிசைன் பிள்ளையார் வர்றாரு. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கொரோனா பிள்ளையார் வந்தாரு. அப்படி வந்து டிசைன் டிசைனா வைப்பாங்க. காவல்துறையோட வேலை நம்மை போன்ற மனிதர்கள் கிட்ட பிரச்சனை இல்லாம இருக்கணும், சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும், லா அண்ட் ஆர்டரை கவனிக்கணும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒரு AK-47ஓட ஒவ்வொரு கான்ஸ்டபிள்ஸ நிக்கணும். பார்த்தா நமக்கே பாவமா இருக்கும். உலகத்தையே காக்கக்கூடிய கடவுளை யார் காப்பாத்துறாங்க? பாதுகாப்பு கொடுக்குறாங்க நம்ம காவல்துறை. அடுத்தது என்ன பண்ணுவாங்க? 7 நாள் கழிச்சு பிள்ளையார கடல்ல போய் கரைக்கிறேன்னு சொல்லி, உண்மையில பிள்ளையாருக்கு வாய் இருந்தா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா பெரியார் திடலுக்கு தான் லெட்டர் போடுவாரு. ஐயா வீரமணி அவர்களே, தயவு செய்து இந்த பக்த கோடி கேடுகள் கிட்ட என்ன காப்பாத்துன்னு சொல்லி பிள்ளையார் என்ன பண்ணுவாரு, மனு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு நீங்க என்ன பண்றீங்க, அவரை டார்ச்சர் பண்றீங்க. பேசக்கூடிய நாங்கள் பேச்சு பேச்சோடு இருக்கணும், கருத்து கருத்தோடு இருக்கணும்னு இருக்கணும். ஆனா அவர் மட்டும் வாய் இருந்தா கேட்பாரு, ஏண்டா 3 நாளுக்கு முன்னாடி என்ன சாமி கடவுளே தெய்வம் கொழுக்கட்டெல்லாம் வச்சு படைச்சிட்டு 3 நாள் கழிச்சு என்ன கரைக்கிறேன்னு சொல்லி ஏறி என் கழுத்து மேல நிக்கிற, என் வயிற்று மேல நிக்கிற, உள்ள கடிக்கிற, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் தாண்டி கிரேன்ல இறக்குறேன்னு சொல்லி தற்கொலை படையினாலும் என்ன தொங்க வைக்கிறீங்கடான்னு சொல்லி பிள்ளையார் கேட்பாரா கேட்க மாட்டாரா? ஏன் அதை வைத்து இந்து முஸ்லிம்ன்ற ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும். சாதாரண தெருக்கல்ல போகாத நம்ம பிள்ளையாரு எங்க போவாரு? மசூதி இருக்கிற இடமா பார்த்து போவாரு. கிறிஸ்துமஸ் ஜீசஸ் இருக்கிறார் பாருங்க, அவர் இருக்கிற இடமா போறாரு. போயிட்டு அங்க சும்மா இல்லாம போகக்கூடியவர்கள் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே பேசிட்டு போறோம், முழக்கங்களை போட்டு போறோம். அப்ப இது எவ்வளவு வந்து காவல்துறையில இருந்து அரசாங்கம் வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? நம்ம இந்திய நாட்டை பொறுத்தவரையில் பல விதமான மூட பழக்க வழக்கங்கள் இருக்கு. நீங்க 6 மணிக்கு மேல என்ன பண்ண மாட்டாங்க, வீட்டை கொட்டி குப்பைய வாரி கொட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய செல்வம் வெளியில போயிடும் அப்படின்ற ஒரு ஐதீகம். ஆனால் உண்மையில ஏன் இதை செய்ய மாட்டாங்கன்னா, ஆதி காலத்துல பழமை காலத்துல இங்க இருக்க மாதிரி அன்னைக்கு கரண்ட் மின்சார வசதி இல்லாத காரணத்துல இரவு நேரத்துல குப்பையை வாரி கொட்டினா விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வெளியில போயிடுன்றதுக்காக அன்னைக்கு சொல்லி வச்சாங்க. ஆனா நம்மளால இன்னைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படிதான் ஒவ்வொரு மூட நம்பிக்கையில வந்துட்டு இருக்குது. சமீபத்துல ஒரு செய்தியை படிச்சேன். நம்மளுடைய ஹிந்து மத கடவுள்கள் எடுத்துக்கிட்டா எல்லா கடவுளை தாண்டி விலங்குகள் கிட்ட கூட கடவுளா இருக்கு. வண்டி வந்து ஓரத்துல செலுத்துல இருக்கும். நம்ம ஏதோ பேசிக்கிட்டு இருக்கோம். வண்டிக்கு வந்து சத்தம் போடணும்னு நினைச்சிருக்கு, சத்தம் போடுறோம். ஐயோ கேள்வி கட்டிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே கணத்துல போட்டுப்பாங்க. அது ஒரு விலங்கு, அது ரெண்டு அறிவு மூணு அறிவு கொண்ட விலங்கு. அந்த அதை எல்லாமே நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கும் நம்புறோம். இந்த விலங்குகள் பார்க்க போனா பாம்புதான் உச்சபட்சம். பாம்பை வச்சு நம்ம நாட்டுல பல படங்கள் எடுத்திருப்பாங்க. ஏன் இன்டர்நேஷனல் லெவல்ல கூட அனகொண்டா பார்ட் 1 பார்ட் 2 கூட எடுத்திருப்பாங்க. அப்ப அந்த பாம்பை வச்சு நம்ம பண்ணிருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் இருக்கு பாருங்க, அப்படி அறிவியலுக்கு அப்பட்டமா எதிரான மூட நம்பிக்கைகளை நம்ம மூளையில தெளிக்கக்கூடிய அளவுக்கு பாம்பை வச்சு இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. பாம்புக்கு வந்து புத்து கட்ட வேண்டிய அறிவு அதுக்கு கிடையாது. பாம்புக்கு புட்டு வைக்க தெரியாது. கரையான் தான் அந்த புற்றை எடுக்கும். அந்த கரையான் புற்று எடுக்க இது பாம்பு போய் உள்ள உட்காரும். ஏன்னா அதுக்கு வந்து உணவு வந்து கரையான். நம்ம பழமொழி கூட கேள்விப்பட்டிருக்கோம், கரையான் புற்றெடுக்க கருணாகம் உள்ளே புகுந்தது. நம்ம வீட்டுல யாராவது இந்த என்ன சொல்றது சூழ்ச்சிகள் செய்யற ஆளுங்க வந்தா அவங்களுக்காக சொல்லுவாங்க. அப்படியே பாம்புக்கு பால் குடிக்க தெரியாது, மொத்தம் மட்டும்தான் சாப்பிட தெரியும், நிறைய தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், வெள்ளிக்கிழமை பால் வச்சு ஆத்தா வாத்தா நாகாத்தா பால் குடியாத்தா உனக்காக ஆரோக்கிய பால் வாங்கி தண்ணியே ஊத்தாம கொதிக்க வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் ஆத்தா ஊத்துங்க ஆத்தான்னு சொல்லி நம்மளோட பெண்கள் என்ன பண்றாங்க, குடுக்குறாங்க. அதுவும் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பாம்புக்கு நாகமணி இருக்குது அதோட தலையில, அது நமக்கு கிடைச்சா நம்ம கோடீஸ்வரர் ஆயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. உண்மையிலே பாம்புக்கு அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அப்படி பாம்புக்கு நாகமணி இருக்குதுன்னு சொன்னா இந்த நாட்டினுடைய கோடீஸ்வரர் யாரா இருப்பாங்கன்னா நீரவ் மோடி, வைர வியாபாரம் யாருமே இருக்க மாட்டாரு. பாம்பு பிடிக்கக்கூடிய இருளர் சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, பணக்காரர்களா இருந்திருக்க முடியும். அதுவும் ஒரு கட்டுக்கதை. இப்படி பலவிதமான கதை. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா கிளைமேக்ஸ் வரும் சொல்றேன். அப்படி இருக்கக்கூடிய அந்த பாம்பை ஒருத்தர் அடிச்சுட்டு சொல்லுங்க, அந்த பாம்பு இறந்து போயிடுச்சுன்னா அந்த பாம்போடு இணை பேர் இருக்கு பாருங்க, அதோட பார்ட்னரு, அந்த பாம்பு வந்து கொத்தி சாவடிச்சிடும்னு சொல்லி ஒரு ஐதீகம் நம்ம நாட்டுல இருக்கு. இந்த பழைய படத்துல கூட ஸ்ரீபிரியா ஒரு ஜீவன் ஒன்று என்னை கண்ணான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க, நீதானா அந்த படம் பேரு? அதுல அப்படிதான் அந்த ஆண் நாகத்தை சாவடிச்சிருவாங்க. உடனே ஸ்ரீபிரியா என்ன பண்ணுவாங்க, பாம்பா மாறி கயிறுமெல்லாம் போய் கமலை சாவடிச்சு அவ்வளவு பண்ணி அந்த படத்தை காட்டுவாங்க. இப்படி திருப்பி திருப்பி வந்து மூட நம்பிக்கைகளை பரப்பியதனுடைய விளைவு இன்னைக்கும் நம்ம மக்கள் என்ன நம்புறோம், பாம்பு கடிச்சா அந்த பாம்பு அடிக்க கூடாது, அதுவும் குறிப்பா கொத்தின செத்து போற பாம்புக்குதான் நல்ல பாம்புன்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். அந்த நல்ல பாம்போட பேர சார பாம்புன்னு சொல்றோம். அப்ப அந்த அடிக்க கூடாது. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, விஜயன்ற ஒரு ஆளு கலெக்டருக்கு ஒரு மனு கொடுக்குறாரு. பல விதமான மனுக்களை நம்ம பார்த்திருப்போம். அவர் என்ன மனு கொடுத்திருக்காருன்னா, என்னை வந்து பாம்பு கனவுல வந்து டார்ச்சர் பண்ணுது, கொத்தி சாவடிச்சிருவேன்னு சொல்லி என்ன பயமுறுத்துது, அதனால என்னை என் உயிரை காப்பாற்றுறதுக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி கலெக்டருக்கு மனு கொடுக்குறாரு.
அந்த கலெக்டர் என்னன்னா மனுவை படிச்சுட்டு அந்த நாட்டை சேர்ந்த ஒரு கலெக்டரா இருந்தா இல்ல வேற நாட்டு கலெக்டரா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, இவர்களெல்லாம் வேற வேலை இல்லைன்னு சொல்லி சிரிச்சுட்டு தூக்கி போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மனுவை பெற்ற இந்துமதி என்கின்ற அந்த IAS யார் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் IAS என்பது நமக்கு அது ஒரு மகிழ்ச்சி சிறப்பு. அவங்க அந்த கலெக்டர் என்ன பண்றாங்கன்னா உடனே வந்து ரெண்டு மருத்துவ குழு அங்க அனுப்பி அதற்கு என்ன பிரச்சனை போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா என்ன தெரியுதுன்னா, இவரை ஒரு பாம்பு கொத்திருக்கு. இந்த பாம்பை வந்து இவரை அடிச்சு சாகடிச்சிருக்காரு. அதன் பிறகு மருத்துவமனைக்கு போய் மருத்துவ சிகிச்சை எல்லாம் மேற்கொண்டு அவரு நல்லாயிட்டாரு. அதுல இருந்து இவருக்கு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம நல்லவர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்க, பாம்பை சாகடிச்ச முடிஞ்சிடும் கதை, அதோட இன்னொரு பாம்பு வந்து இன்னும் முடிச்சிடும் சொல்லி அந்த நபரை பயன்படுத்தி வச்சிருக்காங்க. அவர் பயந்து போய் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொரு நாளும் பாம்பு தன்னுடைய கனவுல வந்து தன்னை கொத்தி சாகடிச்சுன்னு பயந்து போய் கலெக்டர் கிட்ட சொல்லி மருத்துவர்கள் அவரை வந்து பரிசோதனை செய்து இந்த நபரை பாம்பு கடித்ததனுடைய அந்த பயத்தின் காரணமாக ஸ்னேக் போபியா அப்படின்ற ஒரு மன அழுத்தம் இவருக்கு வந்திருக்கு, மனநல பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, அதனாலதான் இவர் இப்படியெல்லாம் பண்றாரு, பயப்படுறாருன்னு சொல்லி அந்த கலெக்டர் கிட்ட சொல்லி அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு மனநல மருத்துவரை அவருக்கு ஆலோசனை கொடுத்து அந்த நபருக்கு அந்த நோயில இருந்து இன்னைக்கு நீக்கி இருக்கிறாங்க. அப்போ ஒரு நபருக்கு நோய் வந்திருக்கிறது என்றால் கூட மருத்துவமனைக்கு போய் தீர்த்து கொள்ள முடியாத நிலை இந்த நாட்டுல அப்படிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கையை பரப்பி வச்சிருக்காங்க. ஆனாலும் கூட இறுதியாக வெல்ல போவது மருத்துவம் தான், அறிவியல் தான் என்பது இந்த விதத்துல புரிஞ்சு போயிருக்கு. அப்ப இப்படிதான் இந்த நாட்டுல ஒவ்வொரு நாள் நடந்துகிட்டு இருக்கு. அதே உத்தரப்பிரதேசத்துல ஒருத்தரை பாம்பு கடிச்சிருக்கு. அவர் என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டி போகாம கங்கையில போட்டு திருப்பி உயிர் வந்துரும் சொல்லி 2 நாள் வச்சு அந்த உடலை ரொம்ப பாதிப்படைஞ்சு பிறகு அவர் செத்து போயிட்டாருன்ற தகவலை அவங்க வந்து நம்புறாங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கூட நம்முடைய மக்கள் நம்பி இன்னைக்கு ஏமாந்து போறாங்க. அந்த ஏமாற்றத்திலிருந்து மக்கள் செல்லக்கூடாது என்கின்ற அறிவியலை புகுத்த வேண்டும், அறிவியல் மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இது போன்ற பிரச்சார கூட்டங்களை திராவிடர் கழகம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறதை தவிர வேற ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு என்ன அவசியம்? எங்க அண்ணன் முத்து என்ன உட்கார்ந்து இருக்காரு, அவர் இருக்கக்கூடிய வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இந்த பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் எல்லாம் செய்யக்கூடிய வேலை அதுதான். இன்றைக்கு மூட நம்பிக்கை என்பது மக்களை பணம் பிடுங்கணும்.
மதம் இந்த மாதிரியான மூட பழக்க வழக்கங்களை சொன்னாதான் நம்புவாங்க. இப்ப ஒரு கடை வந்து டிபார்ட்மெண்ட் வைஸ் டிப்ஸ் வச்சுட்டாங்க. நல்ல வீடு வாங்க வேண்டுமா, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க வீடு வாங்கலாம் அப்படின்னு வந்து பரப்புரை செய்யறாங்க. அதே போல இந்த கருங்காலி மாலைன்னு ஒண்ணு வருது. அந்த மாலையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிசினஸ்.